ராமாராவ் போற கைய அப்பா உள்ள ராஜாவே ராஜாவே அப்பா NTR பேரை கேட்டாரே சும்மா அடி. ரைட் சைடுல உஷார், ரைட்ல வர, ரைட்ல வர NTR வடார்காடு மாவட்டத்தினுடைய அதிரடி பேட்ஸ்மேன், வடார்காடு மாவட்டத்தின் அதிரடி பேட்ஸ்மேன் NTR ஐயா அவர்களே வருக. வடார்காடு மாவட்டத்தினுடைய ஜாம்பவானே வருக. எருதுகட்டின் ஜாம்பவானே வருக. ராஜவிலே ராஜவிலே அப்பா நம்பர் 40 வடார்காடு மாவட்டத்தின் சரித்திர நாயகன் NTR RAJAHULI, ராஜா உலி உள்ள ரைட் வருவாரு. வேலூர் மாவட்ட மஞ்சள் நல்சங்கத்தின் கௌரவ தலைவர் NTR Latheri Babanna விட்டின் செல்ல மகன் உள்ள ரைட் வர சென்றவெல்லாம் கட்டாயம் பரிசு பெற்ற காலை. Right side, right side, right side NTR RAJAHULI சரித்திர நாயகன். வார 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 அழகா வரடா. ரைட் சைடு 8 செகண்ட் 67 5.
ஏய் டேய் தம்பி, ஏய்
சின்ன கண்ணு அழகான அற்புதமாக திறமையான ஓட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய திருப்பத்தூர் மாவட்டம், மந்தர மாவட்டம், குறிச்சிமேட்டூர் கேபி எக்ஸ்பிரஸ் தனிக்காட்டு ராஜா தட்டி விடுதலைவா உள்ள ரைட் வரும்.
ரத்னா
வார வாரம் வலது பக்கம் கேபி எக்ஸ்பிரஸ் தட்டி விடு. திருப்பத்தூர் மாவட்டம்
புடிக்கடா புடிப்பா.
அப்பா
ஏய் ஏய் முடுங்கும்.
58.
நான் எட்டி போகா இருக்குண்ணா மூக்குப்படி.
நல்லா விடுப்பா.
பைபாஸ் ரோடு மாடு அடிபடி வந்துட்டு தயவுசெய்து விசேஷ தலைவா அண்ணா கொடி அடிக்கிறண்ணா தனிக்கண்ணா கொஞ்சம் பார்த்து கொடி அடிக்கணும். ஒரு மாடு கொடி அடிக்கிற பாருங்க, வீடியோ காட்டுறாங்க. 73 நம்பர் காலை கேன்சல். தணிக்க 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 ஐயா தணிக்க ஐயா அவ்வளவு கோடி.
ரெண்டாவது நினைக்கிறேன். ஓரம் வந்துருப்பா.